யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜன்.
சென்னை மாநகராட்சி மண்டலம் 8 107வது வார்டு ஐயாவு நாயுடு காலனி பகுதிக்கு குப்பையை ஏற்றி செல்லும் மின்சார வாகனத்தை உடனடியாக வழங்க அப்பகுதி சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த வாரம் வந்து அண்ணா நகர் வார்டு
அண்ணா நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சென்னை மாநகராட்சி மண்டலம் 8 107வது வார்டில் உள்ள ஐயாவு நாயுடு காலனி பகுதியில் தூய்மை பணியில் ஈடுபடும் பெண்மணி ஒருவர் குப்பையை ஏற்றி செல்லும் மின்சார வாகனம் இல்லாமல் ஒரே ஒரு குப்பை தொட்டியை வைத்துக்கொண்டு அப்பகுதி முழுவதும் குப்பையை எடுத்துக்கொண்டு மற்றும் அனைத்து வீடுகளிலும் குப்பையை பெற்றுக்கொண்டு செல்லும் துயரம் சென்னை மாநகராட்சி மண்டலம் 8 107வது வார்டில் உள்ள ஐயாவு நாயுடு காலனி பகுதியில் சுமார் ஒரு மாத காலமாக நடைபெற்று வருகிறது.
பாருங்க, இந்த வயசான அம்மா வந்து நான் வந்து குறைஞ்சபட்சம் 10 சின்ன பாக்ஸில் தான் பாருங்க, இவ்வளோ பெரிய ஏரியா இல்லாமல் குறைஞ்சபட்சம் 5-6 சந்துக்கு மேலே
தூய்மை பணியாளர்களின் சேவையை சென்னை மாநகராட்சி கருத்தில் கொண்டு உடனடியாக அண்ணா நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சென்னை மாநகராட்சி மண்டலம் 8 107வது வார்டில் உள்ள ஐயாவு நாயுடு காலனி பகுதியில் குப்பையை ஏற்றி செல்லும் மின்சார வாகனத்தை அப்பகுதிக்கு வழங்கி நடவடிக்கை எடுக்குமாறு சென்னை மாநகராட்சி நிர்வாகத்திற்கு சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வச்சுக்க முடியல. பாவம், அம்மா ரொம்ப வயசானவங்க, ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு வராங்க. நான் பார்த்து இப்போ எவ்வளோ நாளாக குப்பை எடுக்கிறாங்கன்னு. எடுங்கம்மா. உங்களுக்கு வண்டி இல்லையாம்மா?
எனக்கு வண்டி இருந்தது சார்,
ஆ, ஏம்மா எடுத்துகிட்டு வரல?
தூக்கிட்டு போயிட்டாங்க.
தூக்கிட்டு போயிட்டாங்களா?
ஆமாம், கார்பரேஷன்காரங்களே தூக்கிட்டு போயிட்டாங்க. அந்த வண்டியே வேணாம், மோட்ரு வண்டி தான் அப்படின்னு சொல்லி.
ஆ சரி, இப்போ இந்த சின்ன பாக்ஸில் எத்தனை சந்துக்குமா எடுக்கிறீங்க?
இது இந்திராணி தெருவு, இந்த நீட்டு, விமலா தெருவு, ஜெயமாலி தெருவு, ஐயா ரெட்டி காலனி, இது சிவராசா தெருவு, அந்த கோயில் சந்து, இந்த தெரு, நீட்டு தெரு, இந்த சந்து போகுது.
ம் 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 விநாயகர் கோயில் சந்து. ஆ இது இது ஆ சரிம்மா, முத்துமாரியம்மன் கோயில் தெரா?
ஆ, அந்த சந்து.
அந்த சந்து. இவ்வளோ சந்துக்கும் இந்த ஒரு சின்ன பாக்ஸில் தான் கலெக்ட் பண்ணுறீங்களா?
ஆமாம், அதில் தான் எடுக்கிறோம்.
இதை எத்தனை வாட்டி எத்தனை எத்தனை அந்த மெயினான இடத்துல குப்பை கொட்டி?
என்ன பண்ணுறது சார், உட்காரவும் முடியாது.
ஆ
அந்த மோட்ரு வண்டி கொடுக்குறதா இருந்தால் அவங்க ஏரியாலாம் போட்டுட்டு 9 மணிக்கு வராங்க.
ஆ இது உங்கள் அதிகாரி சிஐக்கெலாம் தெரியுமாம்மா? சொல்லியிருக்கீங்களா வண்டி இல்லைன்னு?
அவங்களுக்கு தெரியும்.
தெரியும். தெரிஞ்சும் இது மாதிரி தான். எத்தனை மணிக்குமா வரீங்க வேலைக்கு இங்கே?
நாங்கள் காலையில் 5 மணிக்கெல்லாம் வந்து கையெழுத்து போட்டு
போயிட்டு பேட்ரி வந்திருந்தால், பேட்ரி வண்டி இருந்தால் எவ்வளோ நேரத்தில் முடிப்பீங்க?
அது ஒரு 7 மணிக்கே வந்தோம்னா கடை கடன்னு முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடுவீங்க. இப்போ இதனால் எத்தனை ஹவர் எக்ஸ்ட்ரா வேலை செய்கிறீங்க நீங்கள்? ஆ, மதியானம் வரைக்கும் செய்கிறீங்க. ஆ சரி.
ஏன்னா அந்த வண்டி வரத்துக்கு லேட் ஆகுது சார்.
ம் ம்
அதனால் நான் சரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போய் கொட்டிடலான்னு இந்த வண்டி எடுத்துன்னு வந்தேன்.
இந்த வண்டி எடுத்துன்னு வந்துடுறீங்க. அந்த வண்டி வரதே இல்லை, வரதே இல்லை.
வர்றதில்லை. ஆமாம்,
எது எவ்வளோ நாளாம்மா செய்கிறீங்க இந்த
இது 2 மாதமாக செய்கிறேன்.
2 மாதமாக இந்த வண்டியில் தான் இந்த நீங்கள் சொன்ன 6-7 சந்து குப்பைங்களை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. சரி, உங்கள் வேலை ரொம்ப புனிதமானது. ஆனால் இதை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. மேலும் அதிகாரிக்கு தெரிஞ்சு உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க. நம்மளால் முடிஞ்சதை பண்ணுவோம், பார்ப்போம். பாருங்கள், ஏரியா வந்து பாருங்கள், ஒரு சந்துலேயே வந்து
சுத்தமாக வச்சுருக்கோம் சந்துங்க.
சந்து சுத்தமாக வச்சுருக்காங்க பாருங்கள்.
ஒரு சந்துலேயே எவ்வளோ பில்டிங்கு. அப்போ இவங்க சொல்கிற 7 சந்தில் எவ்வளோ பில்டிங் இருக்கும், இதில் எவ்வளோ கெப்பாசிட்டி பிடிக்கும் பாருங்கள். ஒரு ஒரு வாட்டி பாவம் இதில் ஒரு 10 வீட்டுக்கு போனாங்கன்னா இது ரொம்பிடுது. உடனே என்ன பண்ணுறாங்க, மெயின் இடத்துக்கு எடுத்துன்னு போகிறாங்க. அங்கேருந்து திருப்பி தர தரன்னு வச்சுன்னு வராங்க, திருப்பி சசன்னு எடுத்துன்னு போகிறாங்க. பாவம் இது யாருன்னா உயர் அதிகாரிங்க பார்த்து இவங்களுக்கு ஒரு வண்டி ஏற்பாடு பண்ணி தர மாதிரி தயவுசெய்து கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். சார், இந்த ஒரு மாதமாக இவங்க பேட்ரி வண்டி இல்லாமல் இதில் தான் வராங்களா சார்? பேட்ரி வண்டி இல்லாமல் இதில் தான் வராங்களா?
அவங்க ஜாஸ்தியாக வராங்க, பெரிய வண்டி கிடையவே கிடையாது.
பெரிய வண்டி கிடையவே கிடையாது. ஆ, கஷ்டப்படுறாங்க பாருங்க.
பாவம் கஷ்டப்படுறது.
ஒவ்வொரு பில்டிங்கிலும் இவ்வளோ பேர் இருக்காங்க. 10 வீடு தான் குறைஞ்சபட்சம். 10 பில்டிங் பண்ணாலே இவங்களுக்கு வந்து இந்த பாக்ஸ் இவ்வளோ இந்த அதாச்சும் பாருங்கள். இந்த சந்து போயிட்டு ரைட் எடுத்துட்டு லெஃப்ட் எடுத்துட்டு அடுத்தது ரைட்டில் இருக்கிற பாயிண்டில் தான் இவங்க எடுத்துன்னு போய் குப்பை கொட்டணும். திருப்பி 10 வீடு ஆனோன்னு திருப்பி வருவாங்க, திருப்பி போவாங்க. குறைஞ்சபட்சம் இந்த சந்திலே 4 வாட்டி வராங்க இந்த வண்டியை எடுத்துக்கிட்டு. அம்மா, இந்த சின்ன வண்டியில் தான் இவங்க குப்பை எடுத்துன்னு இருக்காங்களாம்மா?
ஆ
சின்ன வண்டியில் தான் குப்பை எடுத்துன்னு இருக்காங்களா இவங்க?
ஆமாம்.
பேட்ரி வண்டி இல்லை இவங்க.
இல்லையே.
ஆனால் பாவம் டெய்லி வந்துடுறாங்க, கரெக்டாக டெய்லி வந்து எடுத்துடுறாங்க.
ஆமாம், எவ்வளோ கஷ்டம். எத்தனை தடவை வராங்க. அது ஒரே வாட்டி போட்டு
எத்தனை வாட்டிமா வருவாங்க இந்த சந்துக்கு இந்த சின்ன வண்டியில்?
இல்லை, 3 வாட்டி வந்துடும்.
3 வாட்டி. வண்டி இருந்தால் ஒரே வாட்டி, ஒரே வாட்டி.
ஒரே வாட்டி.
கிட்டத்தட்ட 7 சந்துக்கு இப்படி தான் எடுத்துகிட்டு இருக்காங்க அவங்க.
ஆமாம்,
சரிம்மா, ஓகே.
எவ்வளோ கஷ்டம்.
அதுவும் இந்த வயசான, அதுவும் உயர் அதிகாரிக்கு தெரிஞ்சு, சிஏக்கு தெரிஞ்சு இந்த வேலை நடக்குது. சரி, ஓகேம்மா.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் GRS enterprises, பெரிய பாயமார்கு, வடமதுரை, எர்ணாகுளம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு AJ music academy, Apollo pharmacy மேல்தளத்தில்.